அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு பொறுத்தார் பூமி ஆழ்வார் என்று சொல்லக்கூடிய வகையில் செவ்வாய் பெயர்ச்சியானது ஏப்ரல் 7ஆம் தேதி முதல் எப்படி அமைய போகிறது? ராசியின் அதிபதியான வித்யாகாரகரான புதனை தனது பார்வையில் செவ்வாய் பகை கிரகமாக பார்த்தாலும் ராசியின் அதிபதியான புதன் சமகிரகமாகவும் நட்பு கிரகமாகவும் பார்க்கிறார். ராசியின் அதிபதியான புதனின் பார்வையில் சமகிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாய் இந்த வேளையில் ஜென்ம ராசியை விட்டு விலகுவது முதன்மையாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. பொதுவாகவே எந்த ஒரு கிரகமாக இருந்தாலும் ஜென்ம ராசியில் சஞ்சரிப்பதை காட்டிலும் ஜென்ம ராசியை விட்டு விலகுவதால் அதிரடியான மாற்றமும் வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைக்கும். அந்த வகையில் செவ்வாயும் ஜென்ம ராசியை விட்டு விலகி தனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்தில் வலுவான அமைப்பில் சஞ்சரிப்பதோடு தைரியஸ்தானத்தை நோக்கி நகர்கிறாருங்க. கடந்த சில மாதங்களுக்கு முன்பு தனஸ்தானத்தில் நுழைந்து நீச்சம் பெற்று வக்ரகதியில் திரும்பி பின்னோக்கி ஜென்மத்தில் அமர்ந்து பிறகு வக்ர நிவர்த்தி பெற்று தற்போது மீண்டும் வலுவாக தனஸ்தானத்திற்குள் நுழைவதால் உறுதியாகவே இந்த வேளையில் பல்வேறு வகையான பண வரவிற்கான சாத்தியக்கூறுகளும் கொடுக்கல் வாங்கல் உள்ளிட்ட பல்வேறு வகையான சிரமங்கள் ஏற்பட்டு வந்த நிலையில் அவற்றில் மிக சிறப்பான மாறுதலையும் வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் இந்த வேளையில் உறுதியாகவே சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. ஏனென்றால் மிதுன ராசிக்காரர்களுக்கு 6 மற்றும் 11ஆம் இடத்தின் அதிபதியாக இருப்பவர் செவ்வாய். ரூணரோக சத்ருஸ்தானாதிபதியும் லாபாதிபதியுமாக இருக்கக்கூடிய செவ்வாய் கோல்சார விதியின் அடிப்படையில் ஒருவருடைய ஜாதக அமைப்பில் 3, 6 மற்றும் 10, 11 ஆகிய இடங்களில் வலம் வரும்போது அபரிவிதமான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அபரிவிதமாக அள்ளி கொடுப்பாருங்க. அந்த இடங்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் ஜென்மத்தை விட்டு விலகி தனத்தில் அமருவது உறுதியாகவே பொருளாதார ரீதியாக இருக்கக்கூடிய சிக்கல்களை தவிர்த்து முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் இந்த தருணத்தில் சந்திப்பதோடு மிக பெரிய அளவிலான குடும்ப ரீதியான நல்ல வாய்ப்புகளை நிச்சயமாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் கிடைக்கிறது. சின்ன சின்ன காரிய தடைகள் ஏற்படலாம். ஆனால் அவற்றை சிறப்பாகவும் திறன்படவும் கையாளுவதால் மிக சிறப்பான மாற்றத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. எனவே சரியாக இந்த வேலையை பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஏனென்றால் வீரத்தை விளைநிலமாக கொண்டவராக நிச்சயமாக பார்க்கக்கூடிய செவ்வாய் ஆற்றல் வீரத்தை அதிரடியாகவும் தடாலடியாகவும் கொடுக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவர். எனவே விளையாட்டுத்துறை, விவசாயத்துறை, தொழில்துறை என அனைத்திலும் சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் இந்த தருணத்தில் அபரிவிதமாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டு. ஏனென்றால் செவ்வாய் ஜென்மத்தில் வலம் வருவதை காட்டிலும் ஜென்மத்தை விட்டு சுபத்துவ பாதையில் மாறியிருப்பது நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் நல்ல மாற்றத்தை நிச்சயமாக அள்ளி கொடுக்கும். பொதுவாக செவ்வாய் குடும்பஸ்தானத்தில் வலம் வருவதும் சற்று சாதகமற்ற அமைப்பு என்றாலும் கூட ஜென்மத்தை ஒப்பிடுகையில் நிச்சயமாக பல நன்மை நிறைந்த வாய்ப்புகள் உண்டு. குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே அவ்வப்போது சிறு சின்ன கருத்து மோதல்களும் சின்ன சின்ன வாக்குவாதங்களும் ஏற்பட்டாலும் கூட அவற்றில் நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் தெளிவான நல்ல சந்தர்ப்பத்தையும் இந்த வேளையில் சந்திப்பதற்கான வாய்ப்பு உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் பலம் பொருந்திய அமைப்பில் தைரியஸ்தானத்தை நோக்கி விரைந்து கொண்டிருக்கக்கூடிய செவ்வாயின் அமைப்பால் அதிரடியாகவும் தடாலடியாகவும் பல பணிகளை செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பு மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டு. ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் மதிநுட்பத்தை நன்கு பயன்படுத்தக்கூடிய ஆற்றலை கொடுக்கிறாருங்க. ஆனால் செவ்வாய் எந்த ஒரு பணியாக இருந்தாலும் அதிரடியாகவும் தடாலடியாகவும் செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் வீரத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான கிரகமாக பார்க்கப்படுகிறார். எனவே அவர் ஜென்மத்தை விட்டு விலகி இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் அலைச்சல் சிரமம் குறைவதோடு எதிர்பார்க்கக்கூடிய பல்வேறு வகையான பணிகளை அதிரடியாகவும் தடாலடியாகவும் நினைத்தவுடனே செய்து முடிப்பதற்கான நல்ல சந்தர்ப்பம் இந்த வேளையில் மிதுன ராசிக்காரர்களை தேடி நிச்சயமாக வருகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் நவகிரகங்களிலே குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்வார்கள். அதே போன்று சனி பகவானின் பார்வையாலும் பல்வேறு வகையான மாற்றங்கள் ஏற்படும். அப்படி வலிமை வாய்ந்த குரு சனி ஆகிய இரண்டு கிரகங்களை தவிர்த்து மற்றொரு கிரகத்திற்கு சிறப்பு பார்வை உண்டு என்று சொன்னால் அது நிச்சயமாக உறுதியாக செவ்வாய்க்கு மட்டும்தான். ஏனென்றால் செவ்வாய் மட்டும்தான் குரு சனியை தவிர்த்து மூன்று இடங்களை தனது பார்வையால் வலுப்படுத்துகிறாருங்க. அதிலும் குறிப்பாக மிதுன ராசிக்காரர்களுக்கு நான்காம் பார்வையாக ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார், ஏழாம் பார்வையாக எட்டாம் இடத்தை பார்க்கிறாருங்க, எட்டாம் பார்வையாக ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார். செவ்வாய் தனது பார்வையால் 5, 8, 9 ஆகிய இடங்களை வலுப்படுத்துவதால் அதிரடியான மாற்றம் உண்டு. சுகஸ்தான பார்வையாக பூர்வ புண்ணியஸ்தானம் ஆகிய ஐந்தாம் இடத்தை பார்ப்பதால் பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகள் விலகுவதோடு மட்டுமல்லாது புதிய பல நல்ல பல மகிழ்ச்சியை அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் பல சுப நிகழ்வுகளை உறுதியாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. நான்காம் பார்வை ஐந்தாம் இடத்தில் பதிவதால் இந்த தருணத்தில் தந்தை வழி உறவு முறைகளிடம் ஏற்பட்ட மனஸ்தாபம் முற்றிலுமாக விலகி ஒற்றுமையும் மகிழ்ச்சியும் நிறைவாக கிடைக்கக்கூடிய வகையில் மிக பெரிய அளவிலான வளர்ச்சிக்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் எவ்விதமான தடையும் சிரமமும் சிக்கலும் இல்லாமல் எளிதில் கைகூடும். அதோடு மட்டுமல்லாது ஏழாம் பார்வை அஷ்டமஸ்தானத்தில் பார்ப்பதால் கலஸ்திர பார்வை அஷ்டமத்தில் பதியக்கூடிய இந்த வேளையில் அஷ்டம தோஷங்கள் அஷ்டம பாதிப்புகள் முற்றிலுமாக விலகி எதிர்பார்த்தபடியே திருமணம், காதல் திருமணம், நிச்சயிக்கப்பட்ட நல்ல வரன் கிடைத்த திருமணம் போன்ற அற்புதமான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த வேளையில் சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. அஷ்டம பாதிப்புகள் கட்டுக்குள் வருவதால் மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த வேளையில் நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது எட்டாம் பார்வையாக ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார். ஒன்பதாம் இடம் புனிதப்படுகிறது. எனவே பாக்கியஸ்தானம் வலுப்பெறுவதால் பல வகையில இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் நன்மையும் முன்னேற்றமும் மகிழ்ச்சிக்கும் நிறைந்த பல சந்தர்ப்பங்கள் உறுதியாகவே பொறுத்தார் பூமி ஆழ்வார் என்று சொல்லக்கூடிய வகையில் மிதுன ராசிக்காரர்களை சந்திப்பதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைக்க போகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த தருணத்தில் பல காரியங்களை அதிரடியாக ஜென்மத்தை விட்டு விலகக்கூடிய செவ்வாய் உங்களுக்கு நிறைவாக மாற்றி கொடுக்க போகிறார். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றி கொடுக்க செவ்வாயின் பல நன்மைகளை உறுதியாக பெற செவ்வாய்க்கு உகந்த நாளாக பார்க்கக்கூடிய செவ்வாய்க்கிழமை மிதுன ராசிக்காரர்கள் விரதம் இருந்து அருகாமையில் உள்ள முருகபெருமான் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைதாமதம் அத்தனையும் தகர்த்தெறியப்பட்டு மிதுன ராசிக்காரர்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியும் இனிமையும் நிறைவாக கைகூடும் என்பதில் சந்தேகமே இல்லை.